ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டு 2025 வரப்போகுது. நம்மளுடைய சேனல் டாப் 6 சேனல் அவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி எனக்கு. நான் இப்போதான் முதல் தடவை பார்த்தீங்கன்னா பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் நாமினேட் ஆகுது. இப்போ இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நீங்க ஓட் பண்றது மூலியமா மட்டுமே தான் நம்மளோட சேனல் அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. உங்களுக்கு நம்மளுடைய சேனல் ஏதோ ஒரு விதத்துல உதவியா இருந்திருக்கும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஓட் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கூகுள் போங்க, பிளாக் ஷிப் அவார்ட் 2025 டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், கேப்சா சால்வ் பண்ணிட்டு என்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் 3 விதமான அவார்டு வந்து இதில் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவார்டு தான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எஜுகேஷன் கேட்டகரி கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட லோகோ tamil brains Vignesh KPN இருக்கும். நம்ம சேனலை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ண சப்மிட் ஓட்டுன்னு ஒரு டேப் இருக்கும். மறக்காம அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய ஓட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒரு ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் பண்ண முடியும். நம்ம சேனல் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நீங்கள் நினைச்சீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்களுடைய ஓட்டை வந்து எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் டெய்லி வந்து மறக்காம போட்டுருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய மெகா உதவித்தொகை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்றது, யாரை போய் அப்ரோச் பண்றது, ஃபார்ம் எங்கே கொடுக்குறாங்க போன்ற அனைத்து தகவலும் கிளியராக சொல்ல போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி எக்கச்சக்கமான கவர்மெண்ட் ஸ்கீம் பத்தி நம்ம சேனல் வீடியோ வேணும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஸ்கீமை பத்தி முழுமையான தகவல் தேவை அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம அதை பத்தி கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். மறக்காம எந்த ஸ்கீம் வேணுன்ற கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் தகவல் வேணும் அப்படின்னா மறக்காம TELEGRAM GROUPல ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஸ்கீமோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பற்ற இளைஞருக்கான உதவித்தொகை திட்டம் பார்க்க போறோம். நம்ம இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க 10th pass ஆகட்டும், 10th fail, அப்புறம் +2 இல்லை அதை சமமாக படிச்சிருந்தா சரி, டிப்ளமோ படிச்சிருந்தா சரி, இல்லை பட்டதாரிகள் மட்டும் முதுநிலை பட்டதாரிகள் பார்த்தா ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா மாதம் 200 ரூபாயும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீங்கன்னா மாதம் 300 ரூபாயும், +2 மற்றும் அதுக்கு சமமான +2 டிப்ளமோ படிச்சிருந்தா மாதம் வந்து பார்த்தா 400 ரூபாயும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் 600 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எல்லாமே க்ளீனாக பார்ப்போம் நம்ம. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் 10th pass, 10th fail, +2, diploma, degree படிச்சா அப்ளை பண்ண முடியும். ஆனால் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் டிகிரி படிச்சா கண்டிப்பாக அதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறியியல், அதாவது இன்ஜினியரிங் ஆகட்டும், மெடிக்கல், அப்புறம் கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம், இது மாதிரி படிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்து பதிவு செய்து காத்திருக்கிற காலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்ளை பண்ணிட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அடுத்து குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கீழே இருந்தால் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் 40 ரூபாய் விண்ணப்பிக்கலாம். அடுத்து எஸ்சி மற்றும் எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 45 விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இருப்பிடம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்கணும். அதர் ஸ்டேட்டில் படித்தா எலிஜிபிள் கிடையாது. அப்படி அதர் ஸ்டேட்டில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய பெற்றோரோ இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டியன் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் பார்த்தா தமிழகத்தில் இருந்தாலும் தாராளமாக நீங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வேலை வாய்ப்பின்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசு துறையிலையோ தனியார் துறையிலையோ எந்த வித ஊதியம் பெறும் பணியும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சுயதொழில் ஈடுபடவும் கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். பள்ளி கல்லூரிக்கு இந்த இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நான் 12th முடிச்சிட்டேன், இப்போ டிகிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இதே நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் கரஸ்பான்ஸாக படிக்கும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துக்கான ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் கிளியராகி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நீங்கள் அவங்க அருகில் இருக்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே கிளியராக சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக் பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு நேஷனலைஸ் பேங்க்ல வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன டீடைல்ஸ்லாம் கொண்டு போகணும் எல்லாமே கிளியராகவே இருக்குது. இந்த நோட்டீஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ இங்கே ஒட்டிட்டு வெளியே ஆரம்பிச்சு ஃபோட்டோ மேக்க எழுத்த மறக்காம போட்டுக்கோங்க. அது உங்களுடைய பேர் இந்த மாதிரி பேசிக் டீடைல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பாருங்க. நீங்கள் டவுட் எது இருந்தால் தாராளமாக நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை போய் சப்மிட் பண்ண போறீங்க. அது மட்டும் டவுட் தான் அங்கேயே கேட்டுக்கலாம். நீங்கள் இதை வேற டவுட் எதுவும் கேட்கணும் ஆசைப்பட மறக்காம கமெண்ட் செக்ஷன் கீழே இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா முக்கியமான பார்த்தீங்கன்னா அலுவலக பயன்பாட்டுக்கு மட்டும் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், அதை வந்து அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமான தலைமை கிளியராக சொல்லிட்டு நான் வேறு டவுட் தான் மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஆஃபீஸ் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா tnvelaivaaippu.gov.in இதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. உங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா அட்ரஸ் வந்து பார்த்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கூட கேளுங்க. யாரும் கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கிளியராகவே இருக்கு. 32 மாவட்டத்துக்கு மேற்பட்ட லிங்க் எல்லாமே ஒரே லிங்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பாருங்க. வேற டவுட்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்து நினைக்கிறேன். வீடியோ உபயோகமாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஸ்னா மொபைலில் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேற எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் friends. All the best and thank you.